இந்த பதிவில் தனுசு ராசிக்கான 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை பின்வரும் தலைப்புகளில் விரிவாக காணலாம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக இயக்கங்களில் முக்கிய மாற்றங்கள் நடைபெறும் ஆண்டு. ஆண்டின் தொடக்கத்தில் குரு ரிஷபம் ராசியில் இருப்பதால் நிதி, வேலை மற்றும் உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். மே மாதத்திற்கு பிறகு குரு மிதுனத்திற்கு மாறுவதால் கடன், சட்ட விஷயங்கள், எதிரிகள் தொடர்பான பிரச்சனைகளில் தீர்வு காண்பீர்கள். சனி முழு ஆண்டும் மீனம் ராசியில் இருப்பதால் குடும்பம், வீடு, சொத்து தொடர்பான பொறுப்புகள் அதிகரிக்கும். ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருப்பதால் பயணம், கற்றல், ஆன்மீக தேடல் அதிகரிக்கும். இந்த கிரக நிலைகள் வாழ்க்கையை பொறுப்புடன் அமைக்க வைக்கும். அவசர முடிவுகளை தவிர்த்து நீண்டகால நோக்குடன் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதளவில் வளர்ச்சி தரும் வருடமாக அமையும். சில நேரங்களில் மன அழுத்தம், குழப்பம், எதிலும் திருப்தி இல்லாத உணர்வு ஏற்படலாம். ஆனால் இதுவே உங்களை உள்நோக்கி சிந்திக்க வைக்கும். ஆன்மீகம், தத்துவம், தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பழைய பழக்கங்களை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வரும். சிலர் வாழ்க்கையில் திசை மாற்றம் செய்யலாம். தனிப்பட்ட வளர்ச்சிக்காக பொறுமை, ஒழுக்கம், நேர மேலாண்மை ஆகியவற்றை கடைபிடித்தால் பெரிய மாற்றத்தை காணலாம். பிறருடன் ஒப்பிடுவதை விட உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் மதிப்பிடும் பழக்கம் உருவாகும். இந்த ஆண்டு உங்களை மனதளவில் முதிர்ச்சியடைய செய்யும். தொழில் மற்றும் வேலை ஃபம்மீன் 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஆண்டின் முதல் பாதியில் வேலை சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு வேலை சூழ்நிலை மெதுவாக மேம்படும். வேலை மாற்றம், இடமாற்றம், புதிய பொறுப்பு போன்ற வாய்ப்புகள் வரும். தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அரசு வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு இரண்டாம் பாதி நல்லது. தொழிலில் இருப்பவர்கள் கூட்டாளிகளை தேர்வு செய்வதில் கவனம் தேவை. அவசர முதலீடுகளை தவிர்த்தால் நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். உழைப்பை நம்பி செயல்பட்டால் ஆண்டின் முடிவில் நல்ல மதிப்பு கிடைக்கும். பணம் மற்றும் நிதிநிலை. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் நிதிநிலை ஆரம்பத்தில் சற்று சவாலானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள், குடும்ப செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்கும் சூழ்நிலை வந்தாலும் அதை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். மே மாதத்திற்கு பிறகு வருமானத்தில் நிலைத்தன்மை ஏற்படும். பழைய கடன்களை அடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். முதலீடு செய்ய விரும்புபவர்கள் நிபுணர் ஆலோசனை பெற்ற பின்பே செய்ய வேண்டும். நிலம், வீடு தொடர்பான செலவுகள் ஏற்படலாம்.
சேமிப்பை வளர்ப்பதற்கு இந்த ஆண்டு திட்டமிடல் முக்கியம். பண விஷயங்களில் அவசரம் வேண்டாம். சீரான முறையில் செலவழித்தால் ஆண்டின் முடிவில் நிதிநிலை மேம்படும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். 2026ஆம் ஆண்டு உடல் நலத்திற்கு சிறப்பு கவனம் தேவைப்படும். குறிப்பாக முதுகுவலி, இடுப்பு பிரச்சினை, ஜீரண கோளாறு, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். வேலை சுமை காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். உணவு முறையில் ஒழுங்கு இல்லாமல் போனால் உடல் சோர்வு அதிகரிக்கும். யோகா, நடைப்பயிற்சி, தியானம் போன்றவற்றை தினசரி பழக்கமாக்குவது நல்லது. பழைய நோய்கள் மீண்டும் வர வாய்ப்பிருப்பதால் அலட்சியம் வேண்டாம். மருத்துவ பரிசோதனைகளை தள்ளி போடாமல் செய்வது அவசியம். இரண்டாம் பாதியில் உடல் நலம் மெதுவாக சீராகும். மனநலம் சரியாக இருந்தால் உடல் நலமும் நல்லதாக இருக்கும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுமை மிக அவசியம். கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப பொறுப்புகள் காரணமாக நேரம் குறையும். ஆனால் திறந்த மனதுடன் பேசினால் பிரச்சனைகள் தீரும். திருமணம் மற்றவர்களுக்கு இந்த ஆண்டு கலவையான பலன். சரியான நேரம் எடுத்துக்கொண்டு முடிவு செய்வது நல்லது. இரண்டாம் பாதியில் நல்ல திருமண வாய்ப்புகள் வரும். காதல் திருமணங்களில் குடும்ப ஒப்புதல் கிடைக்க தாமதம் இருக்கலாம். உறவுகளில் நம்பிக்கை, புரிதல், விட்டுக் கொடுத்தல் இருந்தால் திருமண வாழ்க்கை சீராக அமையும். குழந்தை பேறு தொடர்பான நல்ல செய்தி சிலருக்கு கிடைக்கும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் கிரக தோஷங்களை குறைக்க சில பரிகாரங்களை தொடர்ந்து செய்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் மலர், கடலைப்பருப்பு தானம் செய்வது சிறந்தது. சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட நல்லது. தினமும் ஓம் நமசிவாய அல்லது குரு மந்திரம் ஜபிப்பது மன அமைதியை தரும். ஏழைகளுக்கு உணவு தானம், கல்வி உதவி செய்வது நன்மை தரும். வீட்டில் சுத்தம், ஒழுங்கு பேணுவது சனி தோஷம் குறைய உதவும். ஆன்மீக பயணம் அல்லது கோயில் தரிசனம் மனதிற்கு நல்ல மாற்றத்தை தரும். ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் ராசி பலன்கள். ஜனவரி: செலவுகள் அதிகரிக்கும், குடும்ப பொறுப்புகள் அதிகம், உடல் நலத்தில் கவனம் தேவை. பிப்ரவரி: வேலை சுமை அதிகம், மன அழுத்தம் வரும், பொறுமை அவசியம். மார்ச்: பண விஷயங்களில் எச்சரிக்கை, பழைய பிரச்சனைகள் தீரத் தொடங்கும். ஏப்ரல்: தொழிலில் மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மே: குரு மாற்றம் நல்ல பலன் தரும், எதிரிகள் பலவீனப்படுவர். ஜூன்: பயணம் அதிகம், புதிய தொடர்புகள் உருவாகும். ஜூலை: குடும்பத்தில் மகிழ்ச்சி, செலவுகள் கட்டுப்பாட்டில் வரும்.
ஆகஸ்ட் வேலை முன்னேற்றம், மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். செப்டம்பர் நிதிநிலை சீராகும், சேமிப்பு அதிகரிக்கும். அக்டோபர் திருமண விஷயங்களில் நல்ல செய்திகள். நவம்பர் உடல் நலம் மேம்படும், மன அமைதி அதிகரிக்கும். டிசம்பர் வருட முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும், திருப்தி உண்டாகும். 2026 மொத்த சுருக்கம். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுப்பும் வளர்ச்சியும் நிறைந்த ஆண்டு. ஆரம்பத்தில் சவால்கள் இருந்தாலும் வருடத்தின் இரண்டாம் பாதியில் வாழ்க்கை மெதுவாக சீராகும். மனதளவில் முதிர்ச்சி, தொழிலில் நிலைத்தன்மை, நிதியில் ஒழுங்கு ஆகியவை உருவாகும். பொறுமை, திட்டமிடல், ஆன்மீக நம்பிக்கை இருந்தால் இந்த ஆண்டு உங்களை உயரத்திற்கு எடுத்துச் செல்லும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.